Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது crepe Mysore silk sarees. Saree வந்து ஒரு 3 பீசஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அதில் இருக்க கலர்ஸ் வந்து பாருங்கள். இது எல்லாமே கேட்லாகில் இருக்க மாதிரி அப்படியே டிட்டோவே வராது, கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். பாருங்கள், இது ஜரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எல்லோயிஷாகவும் இருக்காது, காப்பரும் கிடையாது, நல்லா நார்மலாக இருக்கும். டாப் பாட்டம் ரெண்டு சைட்லேயுமே இந்த வந்து ஜரி பார்டர் வந்து பாடி ஃபுல்லுமே பிளைனாக வந்திருக்கும். இது வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, பல்லு ப்ளவுஸும் முந்தியும் வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கும். பாருங்கள், இது வந்து ப்ளவுஸு 1 மீட்டர், அதுலேயுமே வந்து ஸ்லீவுக்கும் ஜரி வச்சே உங்களுக்கு வந்திருக்கும். முந்தி வந்து ஃபுல்லுமே லைன் வந்து கோல்டன் ஜரியில் லைன் போட்டு தான் வந்திருக்கும். இதில் எல்லா மாடலுமே இப்படி தான் இருக்கும், ஒரே மாதிரி சேமாக தான் இருக்கும். கலர் மட்டும்தான் உங்களுக்கு வேறே ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் சாண்டல், நல்லா சாண்டல் வித்து மெரூனில் சூப்பர்பான கலெக்ஷன், நல்லா ரேர். இது பீஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஒவ்வொன்றுலையுமே வந்து ஒரு 10 பீசஸ் தான் இருக்குது. ஸோ பார்த்த உடனே ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் இல்லைன்னா சாண்டல்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். டார்க் கலரு மெரூனில் ஜரி வச்சு பார்டர் வந்து உங்களுக்கு அழகாக பல்லுவும் ப்ளவுஸும் மெரூனில் வந்திருக்கும். ப்ளவுஸு தாராளமாக 1 மீட்டர் உங்களுக்கு இருக்குது. கிளாத் வந்து திரும்பவும் சொல்கிறேன், இது பியூர் mysore silk saree கிடையாது, crepe mysore silk saree. ஏன்னா இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 600 ருபீஸ் தான். 600 ரூபாய் அப்படின்னா அதோட ஒர்த்து தான் இருக்கும். பியூர் mysore silk saree வந்து 2000 அந்த மாதிரி ரேட்டில் இல்லை நம்மகிட்ட. இது வந்து ரீசனபிளான ப்ரைஸில் mysore silk வியர் பண்ணுறோங்கிறதுக்காக உங்களுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து உருவம் இல்லாமல் தான் இருக்குது. 90% வந்து உருவம் இல்லாமல் வந்திருக்கு. இது பாருங்கள், நல்ல டார்க் ப்ளூவில் பல்லுவும் ப்ளவுஸும் வந்திருக்கு. பாடி வந்து ரெட்டும் இல்லாமல் நல்ல கலர் வந்து செம்ம காம்பினேஷன் இது. இதெல்லாம் சூப்பர்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து பீசஸ் வந்து ஒரு 12 பீசஸ் கிட்ட நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. சேம் சாரீ வேணும்னா உடனே கிடைக்காது. ஒரு 4 டேஸ் டைம் கொடுத்தீங்கன்னா 4 to 6 டேஸில் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய டிசைன்ஸ் இதில் இருக்குது. கேட்லாக் ஆஸ் யூஷுவல் வந்து நம்ம வீடியோ முடித்ததுமே நிறைய பேர் வீடியோ முடித்ததுமே வந்து ஸ்கிப் பண்ணிகிட்டே நீங்கள் போகிறீங்க. அந்த மாதிரி இல்லாமல் பாருங்கள், எல்லா பீசஸும் நான் உங்களுக்கு ஒரு ஒரு பீஸ் வந்து கொடுத்துருக்கேன். இதில் இருக்க மாதிரியே டிட்டோ வராதுப்பா. 80% இந்த ஷேடு. இது லைட் செட்டிங்ஸ் போட்டு ஃபோட்டோ எடுத்ததால் உங்களுக்கு அப்படி இருக்குது. வந்து ஒரிஜினலில் வந்து கிளாத் நான் ஓப்பன் பண்ண மாதிரி தான் இருக்கும். பட் வந்து டிசைன்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் அந்த கலர் வந்து ஷேடு வந்து கொஞ்சம் 80% வந்து சேமாக இருக்கும். மற்றபடி கொஞ்சம் டிஃபர் ஆகும். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த பார்க்குறதுல எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். எல்லாமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கொஞ்சம் வந்து 5 to 8 working டேஸில் லேட்டாக தான் கிடைக்கும். உங்களுக்கு உடனே வேணும் அப்படின்னா நெக்ஸ்ட் டே டிஸ்பேட்ச்னா எக்ஸ்ட்ரா 30 ருபீஸ் பே பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் நெக்ஸ்ட் டே டிஸ்பேட்ச் பண்ணிவிடுவோம். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். நம்ம கலெக்ஷன் டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். பார்த்துட்டு நீங்கள் எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வேறு ஒரு கலெக்ஷன் பார்க்கலாம். Thank you friends.